Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம 6th வரலாறு முதல் பருவத்தில் அலகு 3 சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷின், சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஒன்று தான் கரெக்டு, செம்பு, வெள்ளி, வெண்கலம், தங்கம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த ரெண்டாவது கொஷின், சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா நாலாவது தான் கரெக்டு, உலோக காலம். அடுத்து மூணாவது கொஷின், ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா நாலாவது ஆன்சர், பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கூற்றை காரணத்தோடு பொறுத்துக்க சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கூற்று ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான கூற்று என்ன, அரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஒன்று தான் கரெக்டு, கூற்றும் காரணமும் சரி. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், கூற்று அரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஒன்று தான் கரெக்டு, கூற்றும் காரணமும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், கூற்று அரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, கடல் அலைகள், ஓதங்கள், அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டி இருப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர்னா ஒன்று தான் கரெக்டு, கூற்றும் காரணமும் சரிதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த நாலாவது கொஸ்டின், கீழே கூறப்பட்டுள்ள மொகஞ்சதாரோவை பற்றி கூற்றுகள் எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் மொத்தம் 4 கூற்று கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இது எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை, அது ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீடு கட்ட செங்கற்கள் கட்டப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன கரெக்ட்னா 2 மற்றும் 4 தான் கரெக்டு, மற்ற ரெண்டும் தப்பு. அப்போ ஆன்சர் 2 மற்றும் 4 சரி. அடுத்த அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தானிய களஞ்சியம் அரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியில் விளங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, மேலே கூறப்பட்ட கூற்றுகளில் எது எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன, 4 தான் கரெக்டு, அனைத்தும் சரி, 1 2 3மே கரெக்டு.
அடுத்த ஆறாவது கொஸ்டின், பொருந்தாததை வட்டமிடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாதது எதுன்னு பார்க்கணும். காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள், குதிரைகள். இதில் பொருந்தாதது வந்து குதிரைகள். அடுத்து ஏழாவது கொஸ்டின், தவறான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா நாலாவது தான் கரெக்டு. அரப்பா நாகரிகம் காவிரி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தப்பு. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன 4. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் பழமையான நாகரிகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த நாகரிகம் வந்து பழமையான நாகரிகம்னா மெசபடோமியா நாகரிகம் தான் பழமையான நாகரிகம். மெசபடோமியா தான் மிக பழமையான நாகரிகம். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஸ் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன, யார் அவர்னா அலெக்சாண்டர் கன்னிகாம் தான். ஓகேங்களா? அலெக்சாண்டர் கன்னிகாம் அவர் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின், டேஸ் தானியங்களை சேகரித்து வைக்க பயன்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டாங்க, எது தானியங்களை சேகரித்து வைக்க பயன்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதுனா தானிய களஞ்சியம் தான். ஓகேங்களா? மூணாவது ஆன்சர்னா தானிய களஞ்சியம், அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த நாலாவது கொஸ்டின், மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஸ் உருவாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி எதை உருவாக்குகிறார்கள் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா சமுதாயத்தை. நாலாவது ஆன்சர்னா சமுதாயத்தை. அடுத்து சரியா தவறாக கேட்டிருக்காங்க. மெககர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து கரெக்டு தான், சரி. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களின் பாதுகாப்பிற்கும் பொறுப்பானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். இதுவும் என்ன ஆன்சர்னா சரி. அடுத்த மூணாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா இதுவும் கரெக்டு தான். அப்போ இதுவும் சரிதான். அடுத்து நாலாவது கொஸ்டின், முதல் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சுமேரியர்களால் தான் உருவாக்கப்பட்டது. இது வந்து தவறு. ஸோ இது வந்து தவறு. அடுத்து பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க. மொகஞ்சந்தாரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொகஞ்சதாரோ வந்து எதோட பொருந்துனா இறந்தோர் மேடு. ஓகேங்களா? மொகஞ்சதாரோனா இறந்தோர் மேடு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், வெண்கலம் வந்து எதோட பொருந்துன்னு பார்த்தா வெண்கலம் வந்து உலோக கலவை. அடுத்து மூணாவது வந்து கோட்டை எங்கே வரும்னா கோட்டை மேடான பகுதி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து நாலாவது கார்லியன், அப்போ எதோடனா சிவப்பு மணிக்கல்லோட வரும். ஓகேங்களா?